அப்படி போ.
தம்பி தம்பி.
அக்கா என்னக்கா ஊர் தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்க, என்ன விஷயம்?
எனக்கு ஒரு சின்ன உதவி ஒன்று செய்றியாப்பா?
உதவி செய்யணுமா? இந்த தெருவில் நம்மளை விட்டா உதவி செய்யறதுக்கு ஆளே இல்லை. என்ன விஷயம் சொல்லு.
Don't worry, என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கறவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்புற பழக்கம் என்கிட்ட கிடையாது.
ஆமா, எல்லாத்தையும் புடிங்கன்னு தான் அனுப்புவாரு.
அது ஒன்றும் இல்லைப்பா, என் வீட்டில் குழந்தை இருக்குது. என் பையன் சாப்பிடவே மாட்டேன்றான்ப்பா. ஒரு நாள் நீ வெளியே போன பாரு, உன்னை பார்த்து அதோ பாரு பூச்சாண்டி போகிறான், அவன் உன்னை புடிச்சின்னு போடுவான் சாப்பிடலன்னா அப்படின்னு சொன்னேன்ப்பா. அதுலேருந்து ஓரளவுக்கு சாப்பிட்றான்ப்பா நல்லா.
அதெல்லாம் நீ எங்க பாத்துருக்க போற?
அதனால நீ அப்படி இப்படின்னு வருவ பாரு, அப்படி காட்டி காட்டி நான் சாப்பாடு ஊட்டியிருந்தேன்ப்பா இத்தனால. ஒரு ஒரு நேரத்தில் நீ வரவே மாட்டேன்றியா, அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாகுதுப்பா. அதனால தான் நேரடியாக வந்து இந்த விஷயத்த சொல்லி உதவி கேட்கலான்னு வந்தேன்ப்பா. கொஞ்சம் உதவி செய்ப்பா.
ரொம்ப வாசிக்காத.
எது பூச்சாண்டியா?
So sad.
உன் புள்ள சாப்பிட்டு நான் மூஞ்ச மூஞ்ச காட்டு போகணுமா?
அதனால நான் என்ன கேட்குறேன்னா, நான் சோறு ஊட்டுற நேரத்துலலாம் வந்து உன் மூஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிட்டு போனீங்கன்னா என் குழந்தை நல்லா சாப்பிடும்பா. உனக்கு அதனால பெரிய புண்ணியம் கிடைக்கும்பா.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
அந்த புள்ள இருக்கா? நாளைக்கு சோறு ஊட்டுற நேரத்துல வரேன்.